அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் உலகத்தரம் தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ் மீனாட்சி பேக்கல்டி ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஃபார் விமன் அட் கே கே நகர் சென்னை பிகாம் பிஎஸ்சி பிஏ பிபிஏ பிசிஏ அண்ட் விஸ்காம் அப்ளை நவ் கேஜிஎஃப் த்ரீல அஜித் தான் ஹீரோ எஸ்ஸுக்கு பதிலாக அஜித் தான் அப்படின்ட்டாருன்னா நிச்சயமா அஜித் போவார் ஏன்னா ஒரு சிங்கத்துக்கு வாழாக இருக்கிறதுக்கு எப்போவுமே அவர் விரும்ப மாட்டார் படத்தில் எஸ்ஸு ஹீரோ இவர் வந்து ஒரு கேரக்டராக வருவார்னா எப்படிங்க அஜித் விரும்புவார் பிக் பாஸ்ல இருந்து கமல் அவர்கள் ஹோஸ்ட் விளக்குறதா சொல்லியிருக்காரு அது பத்தினா ஏதாவது இருக்கா இந்த தகவலை வந்து ஒரு பிக்பாஸ் அந்த விஜய் டிவி கிட்ட சொல்லிட்டாரு எந்த மூல சொல்லிட்டாரு நாங்க வந்து நான் இதுல இருந்து வெளியேறேன் இப்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்க வழக்கம் போல பிக் பாஸ் எயிட்லையும் கமல் ஹோஸ்ட் பண்ணுவாருன்ட்டு எல்லா விளம்பர நிறுவனங்களுக்கும் கமல் தான் பண்றாருன்னு ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுட்டாங்க இப்ப அவங்களுக்கு வேற வழியே இல்லை கமலை எப்படியா கன்வின்ஸ் பண்ணி ஆகணும்னு போய் உட்காந்து கமல் இல்லை அப்படின்னா அடுத்த ஆப்ஷன் ஊரியா சிம்பு இவங்களாம் இருக்காங்க அவங்க யாருமே கிடைக்கல டேட் கிடைக்கல அப்படின்னா அரவிந்த் சுவாமி இல்லைன்னா சரத்குமார் போடலான்ற மாதிரி ஒரு பேச்சுக்கள் இருக்கு இதெல்லாம் உண்மையா ஒன்று சூர்யா இன்னொன்று வந்து விஜய் சேதுபதி இன்னொன்று சார் நடிகர் அஜித் கேஜிஎஃப் இயக்குனர் நீல் பிரசாந்த் கூட ஒரு படம் பண்ண போகிறதா ஒரு தகவல் வெளியாகி இருந்தது அதனால் அஜித் ரசிகர்கள் எல்லாருமே பயங்கர உற்சாகமாயிட்டாங்கன்னு தான் சொல்லணும் இந்த ஒரு விஷயம் உண்மையாக சார் ஆனால் இதனுடைய அடிப்படை காரணம் என்னவா சார் இருக்குது அந்த தகவலே போய் இங்கே எப்படி இவ்வளோ தூரம் பெரிய பூதாகரமாக வந்துச்சு அப்படின்னு தெரியவே இல்லை அதற்கான எந்த முகாந்திரமும் இல்லை இது வரைக்கும் அவங்க சந்திக்கல பேசலை இன்னொன்று அஜித்துடைய கமிட்மெண்ட்டுகளை ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவர் இங்கே தொடர்ந்து படங்கள் பண்ணுவதற்காக பேசிகிட்டு இருக்காரு சிறுத்தை சிவாவுக்கெல்லாம் கமிட்மெண்ட் கொடுத்துருக்காரு ஆனால் சிறுத்தை சிவாவை விட ஒரு பெரிய இயக்குனர் ஒரு பேன் இண்டியா டைரக்டர் கூப்பிட்டா நிச்சயமாக அஜித் போயிட்டு அது வேறு விஷயம் ஆனால் கேஜிஎஃப் டைரக்டர் அவர் எடுக்கிற படங்கள் அவர் எடுக்கிற ஸ்டைலு அதுக்கெல்லாம் அஜித்து பொருந்து வராங்கிறது ஒன்று இருக்குது ஏன்னா இப்போ அவர் படத்தில் நடிப்பவர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட உயிரை கொடுத்து நடிக்கணும் ஸோ அளவுக்கு வந்து உடல் உழைப்பு தேவைப்படுது இப்போ அஜித்தை பொறுத்த அளவுக்கு அவ்வளவு பெரிய உடல் உழைப்பை அவர் செலுத்துவதற்கு எப்பவுமே தயாராக இல்லை நடுவில் வந்து சங்கரை ஒரு கூப்பிட்டப்பவே இவர் சங்கர்கிட்ட சொன்னது என்னென்னா சார் உங்கள் ஸ்டைல் வேறு நீங்கள் நிறைய ஒர்க்கு எதிர்பார்ப்பீங்க பட் நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன் அதனால் நம்மளை ரெண்டு பேரும் நண்பர்களாகவே இருப்போம் அப்படின்னு சொல்லி சங்கர் படமே வேணான்னு சொன்னவர் அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட கேஜிஎஃப் டைரக்டருங்கிறவரு ஒரு ட்ரில் மாஸ்டர் மாதிரி அவர்கிட்ட போய் சிக்கிக்கிட்டு அஜித் வந்து அஜா அவஸ்தைப்பட மாட்டாருங்கிறது ஒன்று இன்னொன்று இப்போ கேஜிஎஃப் திரியில் அஜித் தான் ஹீரோ எஸ்ஸுக்கு பதிலாக அஜித் தான் அப்படின்ட்டாருன்னா நிச்சயமாக அஜித் போவார் ஏன்னா ஒரு சிங்கத்துக்கு வாழாக இருக்கிறதுக்கு எப்போவுமே அவர் விரும்ப மாட்டார் படத்தில் எஸ் ஹீரோ இவர் வந்து ஒரு கேரக்டராக வருவார்னா எப்படிங்க அஜித் விரும்புவார் இப்போ விஜய் மாதிரி தானே அஜித் அவர் கேஜிஎஃப் த்ரீயில் அஜித் ஒரு கேமிய ரோல் கொடுக்கறதாலாம் சொல்லியிருக்காங்களே சார் கேஜிஎஃப் த்ரீல அஜித்துக்கு கேமியோ ரோல்ங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும் இவர் முதல்ல அதை போகிறாங்கிறது ஒன்றும் இருக்குல்ல ஏன்னா அஜித்துடைய ஸ்டாண்டர்டு அவர் இது வரைக்கும் நடித்தது இப்போ அவருடைய கொள்கை நிறையா இருக்குது இப்போ ஒரு படத்தை அஜித் கமிட் பண்ணுறாருன்னா அவர் தான் எனக்கு ஹீரோவாக இருப்பார் வேறு யாராவது என்ன துணைக்கு வந்து சேர்ந்துக்கலாம் அவர் எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் நான் போய் அதில் துணையாக நிற்கிறேங்க வேற ஒருத்தர் ஹீரோவாக இருப்பாருன்னா அஜித்து போகவே மாட்டார் அதுதான் பேசிக் குவாலிஃபிகேஷன் அஜித்தோடது அவரை வந்து நீங்கள் நிஜமாகவே அவரை பெருமைப்படுத்துறதா நினச்சிக்கிட்டு சிறுமைப்படுத்திகிட்டு இருக்காங்க கேஜிஎஃப் த்ரீயில் அஜித் இருக்காருங்கிறது பெருமை கிடையாது ஒரு கேரக்டரில் அவர் பண்ணுறாருங்கிறது பெருமையாக ஒரு சின்ன கேரக்டர் பண்ணுறாருங்கிறது எப்படி பெருமையாக இருக்க முடியும் அதனால் அஜித் வந்து நிச்சயமாக அதில் பண்ண மாட்டாருங்கிறது ஒன்று அதற்கான பேச்சுவார்த்தையும் நடக்கலைங்கிறது தான் உண்மை பிக் பாஸ்ல இருந்து கமல் அவர்கள் ஹோஸ்ட் பொசிஷன்ல இருந்து விலகிறதா சொல்லியிருக்காரு இந்த ஒரு விஷயம் என்னுடைய பட வேலைகள் காரணமாக தான் நான் இதுலேருந்து விலகிறேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு இருந்தாலும் உள்ள ஏதோ ஒரு காரணம் இருக்கா அப்படின்னு சொல்றாங்களே சார் அது பத்தினா ஏதாவது தகவல் இருக்கா இல்லை உள்ள எந்த காரணமும் கிடையாது அவர் வந்து ஒரு ஏஐ டெக்னாலஜி படிக்கிறதுக்காக ஒரு தொண்ணூறு நாள் அமெரிக்கா போறாரு அதற்கு நடுவில் அந்த கல்கி படத்தினுடைய செகண்ட் பார்ட்டை உடனே எடுக்கணுங்கிற முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்க அதனால் உங்கள் டேட்டை கொஞ்சம் சீக்கிரம் கொடுங்க சார்னு கேட்குறாங்க அதுக்கப்புறம் இன்னும் அவர் முடிக்கல செப்டம்பர் மாதம் வரைக்கும் ஷூட்டிங் இருக்குது தக்லீஃபுக்கு அப்போது அதுக்கப்புறம் அன்பறிவு படம் அன்பறிவு வந்து அவர் ரொம்ப பிஸியான மாஸ்டர் வந்து இன்றைக்கி அவங்க ரெண்டு பேரும் தான் இந்தியா முழுக்க எல்லா லாங்குவேஜ் படங்களும் சண்டை பயிற்சி அவங்க தான் இருக்காங்க அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க சார் எங்களுக்கு ஒரு கரெக்டான டேட்டை கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் படங்கள் கமிட் பண்ணாமல் இருப்போம் எங்களுக்கு ஒரு டேட்டு சொல்லுங்கங்கிறாங்க அப்போ அவங்களுக்கு ஒரு டேட்டை அவர் சொல்கிறார் இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு பிக்பாஸுக்காக அவர் டைம் ஒதுக்கிறதுல மிகப்பெரிய சிக்கல் இருக்குது இப்போ என்னென்னா இப்போ இந்த தகவலை வந்து ஒரு பாஸ் அந்த விஜய் டிவிகிட்ட சொல்லிட்டார் எண்டை சொல்லிட்டாரு நாங்கள் வந்து நான் இதுலேருந்து வெளியேறேன் அப்படின்ட்டு இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க வழக்கம் போல் பிக் பாஸ் எயிட்லேயும் கமல் ஓஸ் பண்ணுவாருன்ட்டு எல்லா விளம்பர நிறுவனங்களுக்கும் கமல் தான் பண்ணுறாருன்னு ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுட்டாங்க இப்போ அவங்களுக்கு வேறு வழியே இல்லை கமலை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி ஆகணும்னு போய் உட்காந்து ஏற்கனவே அவர் கொடுத்த சம்பளத்தை விட இன்னும் ஒரு பங்கு சேர்த்து தரோம் நீங்கள் போயிடாதீங்க சார்னுலாம் அவங்கள ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க கமலை ஆ என்ன இருந்தாலும் அவரால் வேறு வழியே இல்லைங்க என்னால் இதுதான் ஒரிஜினல் சுச்சுவேஷனுங்கிறத அவர் எல்லாத்தையுமே எடுத்து சொல்லி தான் வெளியேறியிருக்கார் இப்போ ஆட்டோமேட்டிக்காகவே வந்து அவங்களுக்கு பிஸ்னஸ் குறையும் எல்லாமே இப்போ இனிமேல் வந்து பிக்பாஸ் எயிட்டு என்ன மாதிரி போகுது மக்கள் எப்படி விரும்புகிறாங்கங்கிறத பொறுத்து தான் அவங்களுடைய விளம்பரதாரர் கட்டணமே அவங்க நிர்ணயிக்க முடியும் ஸோ அவ்வளவு சிக்கலில் விஜய் டிவி நிர்வாகமும் மாட்டிக்கிச்சு கமலுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அவருக்கு ஒரு பெரும் தொகை இதுலேருந்து போகுது அவ்வளோதான் அதை இங்கே வேற எங்கேயாவது அவர் ஏன் பண்ணி போறாரு அது அவருக்கு பிரச்சனை கிடையாது ஆனால் இப்போ விஜய் டிவிக்கு ஒரு திடீர்னு சொன்னது ஒரு பெரிய பிரச்சனையா தான் முடிஞ்சிருக்கு சார் கமல் வந்து போன சீசன்ல வந்து நிறைய ஒருதலை பட்சமாக நடந்துக்கிட்டாரு வர வர அது கமல் ஷோவா மாறிடுச்சு பிக்பாஸ் மாதிரி இல்லை அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருந்தது ஒருவேளை இந்த விமர்சனங்கள் எல்லாமே கமலுக்கு ஒரு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கும் தான் அவர் இந்த சீசன்ல உடனடியாக விளக்கியிருக்காரு குறிப்பா அவருடைய அரசியல் வருகை இருக்கு இதுல அவருக்கு வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டு வேறு கொடுத்துருக்காங்க அதனால் வந்து இதெல்லாம் அவருக்கு பாதிக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அவர் உடனடியாக இருக்காரா அப்படின்னு தகவல் இருக்கு சார் இல்லை அப்படி கிடையாது நான் சொன்ன காரணம் தான் அது முழுமையான காரணம் தான் ஆனால் அதே நேரத்தில் இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியை நடத்துகிற ஒரு பொறுப்பை அவர் ஏற்கும் பொழுதே ஒருத்தர் திட்டுவார் ஒருத்தர் பாராட்டுவார் ஒருத்தர் காரி தூப்புவார் இது எல்லாமே தெரிஞ்சு தான் உள்ளே வராரு ஏன்னா ஒரு பத்து கேரக்டர் இருக்காங்கன்னா பத்து கேரக்டர்களுக்கும் பத்து ரசிகர் கூட்டம் இருக்கும் இப்போ இவரை புகழும்போது இவருக்கு பிடிக்காது இவரை புகழும்போது அவருக்கு பிடிக்காது அப்போது இவரை புகழும்போது திட்டுவார் இவரை புகழும்போது திட்டுவார் இது வந்து நடக்கும்ங்கிறது கமலுடைய நீண்ட அனுபவசாலியான அவருக்கு நிச்சயமாக புரியும் அதனால் எல்லாம் தெரிஞ்சுதான் அந்த மேடையில் அவர் ஏறுறார் அதனால் அவர் இந்த மாதிரி சின்ன சின்ன கற்கள்லாம் காயப்படுத்தவே கிடையாது காயப்படுத்தவும் முடியாது சரி நீங்கள் இப்போ முன்னாடியே குறிப்பிட்டிருந்தீங்க கமல் அவர்கள்கிட்ட போயிட்டு விஜய் டிவி நிர்வாகிகள் உட்காந்து பேசின மாதிரியும் அந்த பிக்பாஸ் ஷோனுடைய நிர்வாகிகள் போய் பேசின மாதிரியும் சொல்லியிருந்தீங்க இல்லையா அப்போ கமல் இல்லை அப்படின்னா அடுத்த ஆப்ஷனை அவங்க கண்டிப்பாக யோசிச்சு வச்சுருப்பாங்க இல்லை யோசிச்சுட்டு இருப்பாங்க அந்த வரிசையில் சூர்யா சிம்பு இவங்களாம் இருக்காங்க அவங்க யாருமே கிடைக்கல டேட் கிடைக்கல அப்படின்னா அராயன் சுவாமி இல்லைனா சரத்குமார் போடலான்ற மாதிரி ஒரு பேச்சுக்கள் இருக்குது இதெல்லாம் உண்மையா இல்லை அவங்க விஜய் டிவி நிர்வாகம் பேசுனது மூணே மூணு பேர்கிட்ட தான் ஒன்று சூர்யா இன்னொன்று வந்து விஜய் சேதுபதி இன்னொன்று சிம்பு இப்போ நமக்கு கிடைத்த தகவல் என்ன அப்படின்னா சூர்யாவும் சிம்புவும் என்னால் அதை பண்ண முடியாதுங்கன்னு ஒதுங்கிட்டாங்க ஏன்னா சிம்புவும் தொடர்ந்து படங்கள் பண்ணுறதுல ரொம்ப கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாரு இப்போ அவர் வாரத்துக்கு மூணு நாள் ரெண்டு நாள் அங்கே ஒதுக்குனாருன்னா அவருடைய பட லைஃப்புங்கிறது பாதிக்கப்படும் ஏன்னா அவர் நம்பி ஒரு கேரளா டைரக்டர் ஒருத்தர் வந்திருக்கிறார் ரெண்டாயிரத்தி பதினெட்டு படத்தை இயக்கியவர் அவரை வச்சு ஒரு ஒரு பெரிய நிறுவனத்தோட பேசிட்டு இருக்காரு அதுவும் வந்து ஒரு நூற்றம்பது கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட போகிற படம் ஸோ அப்போ அவ்வளோ பெரிய பொறுப்பு நம்ம கையில் பொழுது நம்ம பிக் பாஸை நோக்கி போய் டையத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டார் சிம்பு அதனால் அவர் கேட்டு மூடப்பட்டது சூரியா எடுத்த கேட்டை கேட்டால் நமக்கு இது வேலைக்கே ஆகாதுங்க எங்கிட்ட வராதிங்கன்ட்டார் இப்போ கடைசியே எஞ்சின் இருப்பவர் விஜய் சேதுபதி தான் அவருக்கு இப்போ மகாராஜாவுக்கு பிறகு பெரிய படங்கள் எதுவும் அவர் கமிட் பண்ணலை ஏசுன்னு ஒரு படம் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கார் ஆர்முககுமார் படம் அது வந்து படம் முடிஞ்சிருச்சு இதுக்கப்புறம் அவர் படம் கமிட் பண்ணாதான் ஸோ அப்படிப்பட்ட சூழலில் அவர் ரொம்ப டைம் அவருக்கு நிறையாவே இருக்குது ஸோ அதனால் ஒருவேளை பிக் பாஸில் விஜய் சேதுபதி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது இப்போது ரீசெண்டாக பார்த்தோம் அப்படின்னா நாகச்சைதன்யாவுக்கு இரண்டாவது திருமணம் செய்கிறதுக்கு நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு இப்போ ரீசெண்டாக இந்த சமயத்தில் ரசிகர்கள் எல்லாருமே சமந்தாவை வந்து பாராட்டியும் நாகச்சைதன்யாவை திட்டியும் இந்த முடிவை எதிர்த்தும் வந்து பதிவுகளை இட்டிட்டு இருக்காங்க இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க குறிப்பாக நாகச்சைதன்யா ஃபேமிலி அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் ஒரு நீண்ட சினிமா பாரம்பரியம் மிக்க ஒரு ஃபேமிலி அது அதில் இந்த ஒரு சம்பவம் ரசிகர்களுடைய இந்த ஒரு எதிர்ப்பு அதை எப்படி சார் பார்க்குறீங்க இல்லை ரசிகர்கள் எதிர்க்கிறாங்கிறதுக்கா ஒரு ஒரு குடும்ப வாழ்க்கை அவர் விட்டு கொடுக்க முடியாது இல்லை இப்போ சமந்தா அவரை விட்டு போயிட்டாங்க போன பிறகு அவருக்கு ஒரு லைஃப் வேணும் இல்லையா அப்போ எப்படி சமந்தாவை நினச்சிட்டே வாழ்ந்துட முடியுமா என்ன அவர் அப்போ அவருக்கு ஒரு இன்னொரு தொடக்கம் நிச்சயமாக வேணும் அந்த முடிவை அவர் எடுப்பதற்கான எல்லா உரிமையும் அவருக்கு இருக்குது இதில் சமந்தா ரசிகர்கள் திட்டுறாங்க நாக சைதன்யா ரசிகர்கள் திட்டுறாங்கங்கிறதெல்லாம் காதலே வாங்கிக்க கூடாது அது தேவையும் இல்லாத ஒரு விஷயம் சார் என்னுடைய கடைசி கேள்வியாக அவங்ககிட்ட என்ன கேட்கணும் அப்படின்னா இப்போ கோட் படத்துக்கு அப்டேட் இப்போ ஒரு படம் ரிலீஸ் நெருங்கிடுச்சு கோட் படத்துக்கு எப்போ அப்டேட் வரும் தான் ரசிகர்கள் எல்லாமே காத்திருக்கணும் ஆனால் ரசிகர்கள் எல்லாருமே அப்டேட்டே வேணாம் படத்தை மட்டும் ரிலீஸ் பண்ணுங்கள் போதுன்றாங்க அது அந்த பக்கம் பார்த்தோம்னா விடாமுயற்சி குட் பேட் அக்லி அந்த திரைப்படத்திற்கு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்களே சார் இந்த ஒரு இதுவாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க குறிப்பாக அஜித் படத்துடைய எல்லா அப்டேட்டுமே விஜய் படத்துடைய அப்டேட் வரும்போது கரெக்டாக விடுறாங்க இல்லை ஃபோட்டோஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க இது மோதலாக எடுத்துக்கிறதா இல்லை சாதாரணமாக அப்படியே கடந்து போயிடுறதா சார் இல்லை இது மோதல் தான் இது திட்டமிட்டு செய்யப்படுகிற விஷயம் தான் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கோம் அஜித் மட்டும் பண்ணலை விஜய் படம் வரும்பொழுது அஜித் படம் தொடர்பான ஒரு ஃபோட்டோ எப்படி வருதோ அதே மாதிரி அஜித் படம் வரும்போது விஜய் படம் தொடர்பான ஒரு செய்தியும் வருது அப்போ இவங்க ரெண்டு பேருமே திட்டமிட்டு பேசி வச்சுக்கிட்டு நமக்குள்ளே இதை நம்ம தொடர்ந்து செஞ்சால் தான் நம்ம இண்டஸ்ட்ரியில் நிற்க முடியும்னு நினச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க இது ரொம்ப அறுவறுப்பான ஒரு விஷயம் அது ரெண்டு பேருமே இந்த வேலையை செய்யக்கூடாதுங்கிறது நம்முடைய தனிப்பட்ட கருத்து அது ஒரு பக்கம் விட்டுருங்க இவங்க திருந்த போகிறதே கிடையாது இப்போ அரசியலுக்கு விஜய் வந்த பிறகு அஜித் என்ன பண்ண போகிறாருன்னு நமக்கு தெரில ஒரு வேளை ஒரு அரசியல் அறிக்கையை ஏதாவது ஒன்று விட்டாருன்னா இவர் வந்து ஏதாவது ஒரு அறிக்கை விடுவாரா என்ன நமக்கு தெரியல அது காலப்போக்கில் தான் நம்ம பார்க்கணும் ஒருவேளை நானும் அரசியலுக்கு வர்றேன்னு வந்துட்டாருன்னா கூட ரொம்ப ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது ஏன்னா அவருடைய வளர்ச்சிங்கிறது விஜயினுடைய வளர்ச்சியை பொறுத்து தான் எப்போவுமே இருந்திருக்கு அவர் வளர்றாரே நானும் வளர்கிறேன் அவர் அதிக சம்பளம் கேட்குறாரு நானும் அதிக சம்பளம் கேட்பேன் அவர் அவ்வளோ பட்ஜெட்டில் படம் பண்ணாரே நானும் அவ்வளோ பட்ஜெட்டில் படம் பண்ணுவேன் அப்படி தான் அஜித் வந்து விஜயை பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருக்காரு இதை தொடர்ந்து அவர் அரசியலுக்கு வந்தால் கூட அதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க இப்போ நீங்கள் அந்த அப்டேட்டு கோட் அப்டேட்டை வந்து ரசிகர்கள் பயப்படுறாங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல இந்த வருத்தம் வந்து தயாரிப்பு நிறுவனத்துக்கே இருக்குது இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க சார் இப்போ நம்ம கொடுக்க போகிற ட்ரைலர் நிஜமாகவே ரசிகர்கள் கொண்டாடுகிற அளவுக்கு இருக்கணும் அதுக்காக நீங்கள் நிறைய மெனக்கெடுங்க ராப்பகலாக உட்காருங்க நமக்கு தெரியாது ஃபைனல் அவுட்புட் கைத்தட்டுக்கிற மா மாதிரி மட்டும்தான் இருக்கணுங்கிறத ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க ட்ரெய்லர் ரெடி பண்ணுகிற வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது ஆகஸ்ட் பதினஞ்சு அல்லது ஆகஸ்ட் பத்தொம்போதாம் தேதி அது வருது அடையகமாக ஆகஸ்ட் பதினஞ்சு வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது உங்களோட நேர்த்த பின்னமாதிரி ரொம்ப நன்றி சார் நன்றி ஸ்டைல்ஸ் ரகங்கள் பலவிதம் ஒவ்வொன்றும் உலகத்தரம் தமிழக உற்பத்தியில் அனுஜ் ஸ்டைல்ஸ் மீனாக்ஷி ஃபேக்கல்டி ஆஃப் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் விமன் அட் கே கே நகர் சென்னை பிகாம் பி எஸ் பிபிஏ பிசிஏ அண்ட்